ஹலோ, வணக்கம், வந்தனம், நமஸ்தே, நமஸ்காரம். நான் nambaveetuthathapattisapadu நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேங்க. என்னடா இன்னைக்கு என்ன பண்ண போறேன்னு பார்க்குறீங்களா? இன்னைக்கு உங்களுக்காக வெஜ் MuttonBiryani பார்க்கலாமா? வாங்க. இதுக்கு நான் இன்னைக்கு எடுத்திருக்கிறது பலாக்கா. ஸோ இந்த பலாக்கா வச்சு எப்படி biryani பண்ணுறது நான் உங்களுக்கு காமிக்கிறேன். வாங்க எப்படி பண்ணலான்னு. ஸோ இன்னைக்கு இந்த பலாக்கா வச்சு எப்படி பண்ணலான்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் வாங்க. முதல்ல நீங்கள் பலாக்கா நறுக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கையில் வந்து கையிலையும் சரி உங்கள் கத்திலையும் சரி கொஞ்சம் எண்ணெய் வந்து தடவிக்கோங்க. நல்லா தடவிட்டு நீங்கள் இதை வந்து நறுக்கினீங்கன்னா இதில் இருக்க பால் வந்து உங்கள் கையில் ஒட்டாது. இது வந்து ஒரு டிப்ஸு. பலாக்கா எப்பவும் நறுக்க முன்னாடி உங்கள் கையிலையும் சரி உங்களோட நீங்கள் வச்சுருக்க கத்திலையும் இந்த மாதிரி நறுக்கிட்டு நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு சுத்தமாக ஒட்டவே ஒட்டாது. ஸோ இது நான் நான் உங்களுக்கு நறுக்கிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். பலாக்காவை நல்லா இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக நறுக்கிக்கோங்க. நறுக்கிட்டு ஒரு பாத்திரத்தில் போட்டு நல்லா தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. ஊற்றினக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு கொஞ்சோண்டு போட்டுக்கோங்க. இதோட கொஞ்சோண்டு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. இது நல்லா ஒரு கொதி வந்து வேகட்டும். இப்போ இது வெந்துருச்சு. ஒரு கொதியில் இதை அணைச்சிட்டேன். இதை ஆஃப் பண்ணிட்டு இதை வந்து நல்லா நறுக்கி வச்சிருங்க. அவ நல்லா இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த இந்த மாதிரி க்யூப் க்யூபாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. கட் பண்ணிட்டு இதில் ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி பொடி போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் சில்லி பொடி போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கோங்க. இதில் ஒரு அரை மூடி லெமன் ஊற்றிக்கோங்க. ஒரு கரண்டி கெட்டி தயிர் ஊற்றிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி ஒன்று சேர மாதிரி வச்சுருங்க. ஒரு பேனில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் வெங்காயம் சாப் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதை இதில் போட்டுடலாம். ஒரு ரெண்டு ரெண்டுலேருந்து ஒரு ஒரு நாலுலேருந்து ஒரு அஞ்சு சின்ன வெ பெரிய வெங்காயத்தை எடுத்துக்கோங்க. நாலுலேருந்து ஒரு அஞ்சு பெரிய வெங்காயத்தை உங்கள் சைஸை பொறுத்து இருக்குது. அதை வந்து அதுக்கேற்ற மாதிரி வெங்காயத்தை எடுத்து இந்த மாதிரி மெல்லிசாக நறுக்கிக்கோங்க. நறுக்கிட்டு இதை போட்டு நல்லா பொரியணும். பொரிஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா இது ஃப்ரை ஆகணும். கோல்டன் ப்ரௌன் கலரில் நல்லா மொறு மொறுன்னு பொரிஞ்சு வரணும். அது அது மாதிரி பொரிச்சு எடுத்துக்கோங்க. டென்னிஸாக நீங்கள் என்ன பண்ணுங்கள், நான் வந்து இன்னைக்கு இது நம்மளோட biryani அரிசி எடுத்திருக்கேன். biryani அரிசியில் கொஞ்சம் நல்லா வாஷ் பண்ணி அதை வந்து நல்லா ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஒரு ஒன் ஹவர்லேருந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் வரைக்கும் நீங்கள் ஊற வச்சுக்கோங்க. ஹாஃப் அன் ஹவர்லேருந்து ஒன் ஹவர் நீங்கள் ஊற வச்சாலே நல்லா புழு புழுன்னு ஊறி வந்திருக்கும். நான் இதை ஊற வச்சு இப்போ எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இப்போ வந்து இதை வந்து நம்ம கொஞ்சம் அரை வேக்காட்டில் வேக வைக்கணும், ஃபுல்லாக வேக வைக்கக்கூடாது. நல்லா வந்து இது ஒரு ஃபார்ட் ஒரு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் தான் இது வந்து நல்லா வெந்திருக்கணும். அது அளவுக்கு நம்ம இதை வேக வச்சு எடுத்துடலாம். நல்லா ஆனியன் நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. ஸோ கோல்டன் ப்ரௌன் தாண்டி வந்து இப்படி இந்த இந்த ஸ்டேஜில் தான் நம்ம எடுக்கணும். ஸோ இப்போ என்ன பண்ணிடலாம், இதை வடித்து எடுத்துடலாம். ஸோ அதே பேனில் என்ன பண்ணுங்கள், நல்லா எண்ணெய் காஞ்சிருக்கும், அதுலேயே வந்து ஒரு மூணு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. நல்லா இது காஞ்சக்கப்புறம் இதில் என்ன பண்ணுங்கள், நம்மளோட biryani இலையை வந்து இதில் பிச்சு போட்டுக்கலாம். biryani இலை போட்டக்கப்புறம் இதோட ரெண்டு கிராம்பு, ரெண்டு இது பட்டை கொஞ்சம், அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அன்னாச்சி மூக்கு பூ இருக்கும், அது இந்த ஸ்டார் பூ அது போட்டுக்கோங்க. அதோட இப்போ நல்லா பொரிஞ்சு வந்தோன்னே இப்போ வச்சிருக்க வெங்காயத்தை போட்டுடலாம். இதோட ஒரு நாலு வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இதோட சேர்ந்து நல்லா வதங்கணும். வதங்கினாதான் இது டேஸ்டே வரும். இதிலே ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. வேக வைக்கும்போது கூட வந்து ஒரு ரெண்டு கொஞ்சம் வந்து இலையை போட்டுக்கோங்க, biryani இலையை போட்டுக்கோங்க. அதோட ரெண்டு கிராம்பு, கொஞ்சம் பட்டையை வந்து உடச்சி போட்டுக்கோங்க. ரெண்டு ரெண்டு மூணு கிராம்பு, கொஞ்சம் பட்டை, அன்னாச்சி மூக்கு, இதெல்லாம் வந்து ஸ்டார் பூ, இதெல்லாம் வந்து உடச்சி இதில் போட்டு இதோட அன்னாச்சி பூவோட அப்புறம் நாலு ஏலக்காய் போட்டுக்கோங்க. இதோட கொஞ்சோண்டு ஒரு ரோஸை நல்லா இடித்து இதில் போட்டுருவேன், அதை இதில் போட்டுருங்க. கொஞ்சம் ரோஸ், நீங்கள் எந்த ரோஸ் இருக்கும் பார்த்தீங்களா, பன்னீர் ரோஸுன்னு இருக்கும், அதை வந்து கொஞ்சம் இடித்து இதில் போட்டுக்கோங்க. இன்கேஸ் நீங்கள் பன்னீர் ரோஸ் கிடைக்கலன்னா ரோஸ் வாட்டர் ஊற்றலாம். அந்த மாதிரி இருக்கிறது நீங்கள் எசன்ஸ், அந்த ரோஸ் எசன்ஸ், அந்த மாதிரி ரோஸ் எசன்ஸ் இல்லைன்னா ரோஸ் எசன்ஸ் கிடைக்கல அப்படின்னா நீங்கள் வந்து ரோஸ் பெட்டல்ஸ் இருந்துச்சுன்னா அதை பவுட்ரு பண்ணி அதை போட்டுக்கலாம். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு எது உங்களுக்கு கிடைக்குதோ அதை கொஞ்சமாக போடணும். இது கொஞ்சம் குக்காகி வரட்டும். அதுக்குள்ளேயும் நம்ம இந்த இது மற்றது நம்ம இது அந்த வேலையை பார்ப்போம். ஆனியன் நல்லா வெந்துருச்சு. இப்போ என்ன பண்ணலாம், நான் வந்து ஒரு மூணு தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன், அதை இதோட சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கினக்கப்புறம் ஒரு ஒரு ஒன்றரைலேருந்து ஒரு ஸ்பூன்லேருந்து ஒன்றரை ஸ்பூன் நீங்கள் வந்து இது இஞ்சி பூண்டு விழுது வச்சுருக்கேன். நான் இன்றைக்கி ஒரு ஒன்றரை ஸ்பூன் போடுறேன். ஸோ அதை இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கோங்க. ஸோ இப்போ இது நல்லா சேர்த்து ஒன்று சேர்ற மாதிரி நல்லா வதக்கிக்கோங்க.
இப்போ நம்ம வச்சிருக்க ரைஸ் நல்லா ஓரளவு குக் ஆயிடுச்சு. இப்போ இதை அடுப்பு அணைச்சிடலாம். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம ஏற்கனவே மேக்னேட் பண்ணி வச்சிருக்க இன்னொன்று இதில் வந்து உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. நான் இன்னைக்கு வந்து ஒரு மூணு பச்சை மிளகாவை கீறி போட்டிருக்கேன். ஏன்னா உங்கள் காரத்துக்கு ஏற்ப வந்து கூட கம்மியாக போட்டுக்கோங்க. இதை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நல்லா கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே மேக்னேட் பண்ணி வச்சுருக்க நம்மளோட மேக்னேட் பண்ணி வச்சுருக்க பலாக்காயை இதோடு சேர்த்துடலாம். இப்போ நல்லா இது ஒன்று சேர்கிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா இதோட சேர்ந்து ஒரு குக் ஆகட்டும். தேவையான அளவு உப்பு போட்டுருங்க. மூடி தேங்காய் போட்டுக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் புதினா இதை போட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம் பேஸ்ட்டாக. இப்போ இந்த அரைச்சிட்டு வந்த விழுதை இதில் போட்டுடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா ஒரு இதில் நல்லா மீடியம் இது ஃப்ளேமில் வச்சு நல்லா குக் பண்ணிக்கோங்க. இது நல்லா குக் ஆகட்டும். இது போட்டிருக்க பேஸ்டெல்லாம் நல்லா வந்து குக் ஆகட்டும். ஒரு குக் ஆனதுக்கப்புறம் நான் இப்போ இங்கே ஏற்கனவே பாயில் பண்ணி வச்சுருக்க நம்மளோட biryani அரிசி இருக்குது. இது ஒரு குக் ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் எடுத்து வச்சுருங்க. ஸோ கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து இந்த இதில் கொஞ்சம் குக் ஆனதுக்கப்புறம் இதுக்கு மேலே இந்த ரைஸ் போட்டுக்கலாம். ஒரு லேயர் மாதிரி போடணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இதோட ரைஸ் வந்து இந்த அப்படியே ஒரு லேயர் மாதிரி போட்டுக்கலாம். ஒரு லேயர் ரைஸ் போட்டாச்சு. இதுக்கு மேலே ஒரு லேயர் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிறத ஒரு லேயர் போட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு லேயர் போட்டுக்கோங்க. திருப்பி இப்போ ரைஸ் போட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு மேலே நல்லா வந்து ஒரு லேயர் வந்துருச்சுங்களா. இதுக்கு மேலே என்ன பண்ணலாம், நம்ம ஆல்ரெடி நம்ம வந்து வெங்காயத்தை நல்லா பொரிச்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை வந்து இது மேலே ஸ்ப்ளிட் பண்ணி விட்டுக்கலாம்.
நல்லா அப்படியே இதில் நல்லா போட்டுக்கோங்க. அப்படியே ஸ்ப்ளிட் பண்ண மாதிரி எல்லா பக்கமும் வரணும். என்னது ஒரு லிட் போட்டு மூடி வச்சு அதுக்கு மேலே கொஞ்சம் தண்ணியை வந்து வச்சு பாரமாக வச்சு வச்சுருங்க. இதுக்கு தம் கட்டுற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. இது மாதிரி தம் கட்டி வைங்க. நல்லா ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா குக் ஆகணும். குக் ஆனதுக்கப்புறம் தான் இதை வந்து எடுக்கணும். இப்போ நல்லா வந்து தம் பண்ணினதுக்கப்புறம் எடுத்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணோன்னா இதுக்கு மேலே கொஞ்சம் கொத்தமல்லி புதினா நல்லா போட்டுக்கோங்க. பொடி பொடியாக நறுக்கின கொத்தமல்லி புதினா இதை இதில் போட்டுடலாம். இதுக்கு மேலே ஒரு ஒரு ஸ்பூன் அப்படியே நெய்யை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ இப்போ நம்மளோட லேயர் தம் biryani, அதுவும் MuttonBiryani ஸ்டைலில் வெஜ் பலாக்கா biryani ரெடி பண்ணிட்டோம். ஸோ இதே மாதிரி ஒரு டேஸ்டியாக ஹெல்த்தியாக ஒரு வந்து அப்படி ஒரு சாப்பாடு நீங்கள் சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம என்ன பண்ணணும், nambaveetuthathapattisapadu நிகழ்ச்சியை மறக்காமல் என்ன பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷனில் நெக்ஸ்ட் என்ன வீடியோ வேணும்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்களோட நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். பாய். ஏங்க அப்படியே அந்த லேயர் வந்து அப்படியே இருக்குங்களா? ரைஸு இது லேயர் லேயராக செம்மையாக இருக்கும் இது.